ஹாய் மக்களே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை துவையல். பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வர ஆரம்பிக்கும். அம்மா வீட்டு சமையல், வீட்டு சமையல் இது அம்மா அவங்களோட கைப்பக்குவம், அவங்களா செய்கிறது. வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். நல்லெண்ணெய் கொஞ்சம் கையில் எடுத்து கை ஃபுல்லாக தடவிக்கிறணும். எதுக்காக அப்படி தடவுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரண்டை வந்து உரிக்கும் போது வந்து அரிக்கும். அதுக்காக வந்து கை ஃபுல்லாக நல்லெண்ணெய் தடவிட்டு அந்த பிரண்டையை எடுத்து உரிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த பிரண்டையை நம்ம பிடுங்கி அலசி வச்சுருக்கோம். இப்போ அந்த பிரண்டையை எடுத்து அப்படியே கிள்ள ஆரம்பிச்சிருவாங்க. கிள்ளி கிள்ளி தண்ணியில் போட்டுருவாங்க. அதை பிக்கும்போது வந்து அதுலேருந்து ஒரு நார் வரும். அந்த நாரை அந்த பிரண்டையிலேருந்து அந்த நாரை மட்டும் பிரித்து எடுத்து தனியாக போட்டுறணும். அப்படியே கிள்ளி கிள்ளி வந்து தண்ணியில் எல்லா பிரண்டையுமே எடுத்து அப்படி கிள்ளி தண்ணியில் எடுத்து போட்டுறணும். இப்போ கிள்ளி வச்ச அந்த பிரண்டையை பூரா தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துடணும். இப்போ கிள்ளி போட்ட அந்த பிரண்டை பூரா தண்ணியில் இருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் நம்ம அந்த பிரண்டை பூரா அலசி எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். இதுதான் வந்து அதுக்கு தேவையான பொருட்கள். என்னென்ன பொருட்கள்னால் பிரண்டை, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, புளி, வத்தல், உளுந்து, நல்லெண்ணெய். இதுதான் அதுக்கு துவையலுக்கு தேவையான பொருட்கள். அடுப்பில் வந்து சட்டி எடுத்து வச்சு அதில் வந்து நல்லெண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிடுவோம். வேண்டியதான். நல்லெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணுறோம். அந்த நல்லெண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் பிரண்டையை போட்டு வதக்கணும். பொன்னிறமாக வர அளவு பிரண்டையை வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வந்துருச்சா, நல்லா பொன்னிறமாக வர அளவு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பிரண்டையை மட்டும் எண்ணெய் நல்லா வடித்து விட்டு அந்த பிரண்டையை நம்ம ஒரு பிளேட்டில் வந்து எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து உளுந்தை போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். உளுந்தை நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் புளி, வெள்ளைப்பூடு, இந்த வெள்ளைப்பூண்டு வந்து உரித்து வச்ச வெள்ளைப்பூடை வந்து அதில் போட்டுறணும். போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் அந்த வெள்ளைப்பூடு வந்து லேசாக சுருங்குற அளவுக்கு, அது ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வந்து நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வத்தல் எடுத்து வச்ச வத்தலை மேலே போட்டுறணும். மேலே போட்டு அதையும் சேர்த்து வதக்கணும். அந்த வத்தலை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டுறணும். எவ்வளோ அழகாக பொன்னிறமாக இருக்குன்னு பார்த்தீங்களா அந்த வெங்காயம், ரோஸ் கலரில். அதை அப்படியே நல்லா வதக்க ஆரம்பிக்கணும் சின்ன வெங்காயத்தை. எல்லாம் நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கணும் எல்லாத்தையும். பிரண்டை துவையல் வந்து எதுக்காக செய்கிறாங்கன்னா, அது வந்து அதிகமாக பசி உண்டாக்கும், அதுக்காக. அடுத்து வந்து அந்த வதக்கி வச்ச பிரண்டையை வந்து எடுத்து ஒன்றா போட்டு வதக்க ஆரம்பிச்சிடணும். இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு இந்த சாப்பிடாம இருக்கவங்க அவங்களுக்கு வந்து இதை கொடுத்தோம்னா நல்லா பசிக்க ஆரம்பிக்கும். அதுக்காக தான் வந்து இந்த பிரண்டை துவையல் வந்து ஆட்டி கொடுப்பாங்க. அரைச்சி அதை வதக்கி அரைச்சி கொடுப்பாங்க. அதை அப்படி தொட்டு சாப்பிட்டோம்னா பசிக்க ஆரம்பிக்கும். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அப்படியே ஒரு தட்டில் போட்டு லேசாக ஆற விட்டுறணும். சூடாக வந்து மிக்சியில் போட்டு ஆட்ட மாட்டாங்க. அதனால் வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு லேசாக காற்றாடியில் வச்சு ஆற விட்டு அதுக்கப்புறம் எடுத்துடணும். இதுதான் வதக்குனது. இது வந்து இப்போ வந்து ஒரு ஜாரில், மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் கொட்டிடணும். கொட்டி அதை அரைக்க ஆரம்பிச்சிடணும். தேவையான அளவு உப்பு. மிக்சியில் 2 சுற்று நல்லா அரைச்சி நல்லா கொஞ்சம் வலுவலுன்னு இல்லாமல் இதாக இல்லாமல் மேக்ஸிமமாக வச்சு அரைச்சிட்டு ஒரு இதில் கரண்டியில் வந்து எண்ணெயை ஊற்றி ஹீட் பண்ணி அதில் வந்து கடுகு இதெல்லாம் வந்து நம்ம போடணும்.
கடுகு உளுந்து, கடுகு உளுந்து போட்டு அது நல்லா கொஞ்சம் பொரிய விடுவாங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதை நல்லா ஹீட் பண்ணணும், நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதில் வந்து வத்தல், கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா இது பண்ணி விட்டுறணும். அந்த கருவேப்பிலை வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச துவையல் கொட்டி நல்லா ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுறணும். இப்போ வந்து பிரண்டை துவையல் ரெடி. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். அடுத்த வீடியோவில், புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.